படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரை நரம்பேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிய பேச்சு ஈரோட்டு கிழவனுக்கு அடியெடுத்து தந்தது. ஆகவே ஒருவன் பேசினால் அதை கேட்டால் கேட்டவனுக்கு கிளர்ச்சி வர வேண்டும், கேட்டவனுக்கு அவனுடைய உள்ளத்தில் புரட்சி சூழ்கொள்ள வேண்டும். எதையும் எதற்காக ஏன் என்று கேட்டான் அன்றைக்கு ஏதென்ஸ் நகரத்தில் சாக்ரடீஸ். நோ தை செல்ஃப், உன்னையே நீ எண்ணிப்பார். அந்த சாக்ரட்டிஸினுடைய பேச்சை கேட்பதற்கு வாலிப எரிமலைகள் வரிசை கட்டி கொண்டு நின்றன. பேசுவதற்கு தயாராக இருந்தாலும் கேட்க தயாரில்லை. ஒரு கேட்கிற தலைமுறை உருவாக வேண்டும். கேட்கிற தலைமுறை உருவானால் மட்டும்தான் புதிய மனித சமுதாயம் உருவாகும் என்று வள்ளுவன் சொன்னான். உன்னிடத்தில் என்ன செல்வம் இருந்தாலும், உன்னிடத்திலே BMW car இருக்கிறதா, அது செல்வம் இல்லை. 40 கோடி ரூபாய் வங்கியிலே டெபாசிட் செய்து வைத்திருக்கிறாயா, அது செல்வம் இல்லை. ஆனையும் சேனையும் இருக்கிறதா, அது செல்வம் இல்லை. மாட மாளிகை இருக்கிறதா, செல்வம் இல்லை. மலையின் உச்சியை வளைத்து போட்டிருக்கிறாயா, அதெல்லாம் செல்வம் இல்லை. செல்வம் எதுவென்றால் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஆகவே கேட்கிற கேள்வி ஞானம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களே செல்வந்தர்கள். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.